Welcome to Knowledge Warriors. தினமும் 10 கேள்விகள் அப்படிங்கிற பிரிவில் பார்த்தீங்கன்னா புவியியலில் தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் வந்து 10 கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, வெள்ளி கடற்கரை எங்கு அமைந்துள்ளது? கடலூரில். ஓகேங்களா. கல்லணை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கிராண்ட் அணைக்கட்டு. ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? நாமக்கல். வடகிழக்கு பருவக்காற்றின் காலம் எப்பொழுது தமிழ்நாட்டில் வீசுகிறது? அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. தீப்பாறைகள் சிதைவடைவதன் மூலம் கரிசல் மண் உருவாகிறது. இவ்வாறு உருவாகும் மண்ணை எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரீகர் மண். ஓகேங்களா. ஸோ தீப்பாறைகள் சிதைவடைவதனால என்ன மண் உருவாகுதுன்னா கரிசல் மண். இதோட ஒரு கொஸ்டின் வரும். ஓகேங்களா. ரீகர் மண் உருவாகுது. ஓகேங்களா. இது பேர். தமிழ்நாட்டின் மொத்த பரப்பளவில் சுமார் 2/3 பங்கு எந்த வகையான மண் காணப்படுகிறதுனா செம்மண். ஓகேங்களா. 2/3 பங்கு செம்மண் தான் இருக்குது. செம்மண் அதிகமாக காணப்படும் மாவட்டம் எதுனா சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம். தமிழ்நாட்டில் மிக அதிக மழை பெறும் பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா வால்பாறைக்கு அருகில் பார்த்தீங்கன்னா சின்ன கல்லார் அப்படின்னு. சின்ன பேர்லேயே சின்னன்னு இருக்குது, ஆனால் அதிக மழை பெய்யுதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா. சின்ன கல்லாறு, சின்ன ஆறு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா. ஆனால் அதிக மழை பெய்யும் இடம் வால்பாறைக்கு பக்கத்தில். தமிழ்நாட்டில் காணப்படும் மண் வகைகளை அதன் தன்மையை கொண்டு எத்தனை பிரிவுகளாக வகைப்படுத்துகின்றனன்னு பார்த்தீங்கன்னா 5 பிரிவுகளாக. ஓகேங்களா. தமிழகத்தில் உள்ள மிக வெப்பமண்டல மழைக்காடுகளை எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா சோலைக்காடுகள். ஓகேங்களா. மிக வெப்பமண்டல மழைக்காடுகளை எவ்வாறு அழைக்கிறாங்கன்னா சோலைக்காடுகள். ஓகேங்களா. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.